உலக புகழ்பெற்ற madurai Meenakshiamman கோயிலின் உப கோயிலான madurai Sellur Thiruveppudayar கோயிலுக்கு கும்பாபிஷேகம் நடத்துவதற்கான ஏற்பாடுகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகின்றன. வரும் 30ஆம் தேதி கும்பாபிஷேகம் நடைபெறவுள்ள நிலையில் அங்குள்ள பழமை வாய்ந்த தெப்பக்குளத்தை சீரமைக்க எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என புகார் எழுந்திருக்கிறது. அதோடு அந்த தெப்பக்குளம் குறித்து தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலம் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு இந்து சமய அறநிலையத்துறை அளித்திருக்கும் பதில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
தேவாலயம் என்பது பஞ்சபூத ஸ்தலம். இந்த பஞ்சபூத ஸ்தலத்தில் வந்து நீர் ஸ்தலமாக இருக்கக்கூடியது வந்து இந்த திருவாப்புடையார் கோயில். இந்த திருவாப்புடையார் கோயில் சம்பந்தமாக இங்கே கோவில் தெப்பக்குளம் இருப்பது இங்கே 20 ஆண்டுக்கு மேலாக வரக்கூடிய பக்தர்களுக்கே இங்கே தெப்பக்குளம் இருக்குது தெரியாமல் இங்கே வந்து ஒரு பெரிய திரை போட்டு மறைச்சி வச்சுருக்காங்க. அதனால் தெப்பக்குளத்தை சுற்றியே நிறைய மண்மூடைகளை போட்டு மூடியிருக்காங்க. அதனால் சந்தேகம் ஏற்பட்டு நம்ம RTIயில் தகவல் உரிமை சட்டத்தில் கேட்குறோம், இந்த மாதிரி தெப்பக்குளத்தினுடைய நீளம் அளவு என்ன அப்படின்னு கேட்டோம். அது அந்த அளவு மட்டுமே சொன்னவர்கள் தெப்பக்குளம் சார்ந்து எந்த விதமான ஆவணமும் எங்கள்கிட்ட இல்லைன்னு அப்படின்னு சொல்கிறதால குளம் சம்பந்தப்பட்ட எந்த விஷயமும் எங்கள் ஆவணத்தில் இல்லைன்னு எனக்கு கொடுத்துருக்காங்க. அது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியான தகவல்.
கோயில் பிரகாரத்தில் அமைந்துள்ள தெப்பக்குளத்தின் நீளம் அகலத்தில் தொடங்கி அதனை சீரமைக்க ஒதுக்கப்பட்ட நிதி என 10க்கும் அதிகமான கேள்விகள் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் கேட்கப்பட்ட கேள்விக்கு நீளம் அகலத்தை மட்டும் பதிலாக தெரிவித்த இந்து சமய அறநிலையத்துறை மீதமிருக்கும் கேள்விகள் தொடர்பாக தங்களிடம் ஆதாரம் இல்லை என தெரிவித்திருப்பது அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது.
அது ஒரு நீர் ஸ்தலத்தில் வந்து தெப்பக்குளமே இல்லை அப்படின்றது வந்து இருக்குது. இங்கே பார்த்தா வந்து அதை ஒரு மறைவிடம் போல் மூடி வச்சுருக்காங்க. எனவே இந்த பகுதி மக்கள் வந்து இந்த கும்பாபிஷேகம் நடத்த போகிறாங்க. நீர் ஸ்தலத்தில் வந்து அந்த தெப்பக்குளத்தை நீர் வந்தால் தான் தன்னுடைய வழிபாடு முழுமையாக முடிந்ததாக ஒரு சிவச்சாரிய மரபு இருக்கிறது. அதனால் அந்த நீர் ஸ்தலத்துக்கு உண்டான ஆகம விதிகள் படி இந்த தெப்பக்குளத்தை சீரமைச்சாலும் ஒரு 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 பக்கம் ஆகம விதி இருந்தாலும் இன்னொரு பக்கம் வந்து இந்த பகுதியில் நல்ல நிலத்தடி நீர் வருவதற்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கிறது. அதனால் வந்து அதை சரி செய்யணும் என்று madurai மக்களுடைய சார்பில் கேட்டுக்கொள்கிறேன்.
தெப்பக்குளம் தொடர்பான விவரங்கள் இல்லை என கைவிரிக்கும் இந்து சமய அறநிலையத்துறை வருங்காலத்தில் அந்த தெப்பக்குளமே இல்லை எனும் சூழலை உருவாக்கிக் கொண்டிருப்பதாக பக்தர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். தெப்பக்குளத்தை பராமரிக்காமல் இழுத்து மூடிவிட்டு அங்கு வணிக ரீதியிலான கட்டடங்களை கட்டி வருவாயீட்ட முடிவு செய்திருப்பதாக வெளியாகியிருக்கும் தகவல் பக்தர்களின் மத்தியில் கடும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இந்த கோயிலுடைய தெப்பை வந்து கோயில் பிரகாரத்துக்குள்ளே வரல, அதனால் கும்பாபிஷேகம் நடத்தலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஆகம விதிப்படி எப்படி அது சரியாக இருக்குன்னு தெரில. இந்து சமய அறநிலையத்துறை வந்து இதை வந்து ஒரு சடங்கு சம்பிரதாயமாக தான் இது எப்படின்னா 13 இத்தனை வருஷத்துக்கு ஒருக்கா கும்பாபிஷேகம் நடத்தணும் அதைத்தான் செய்கிறாங்களே தவிர இதனுடைய ஆகம விதிகளை பின்பற்றணுன்ற எண்ணம் அவங்களுக்கு கிடையாது. இதோட முக்கியமாக குறிப்பு என்னன்னு சொன்னால், இந்த தெப்பத்திற்கான நீர் தேவை வந்து இங்கே வந்து கிடைக்கிறது ரொம்ப சுலபம். என்ன காரணம்னா, வைகை நதி நீரை ஒட்டி தான் இதனுடைய திருக்கோயில் அமைந்திருக்கிறது. இதை வந்து இந்து சமய அறநிலையத்துறை இதை மனசில் வச்சுக்கிட்டு இந்த கோயிலுடைய தெப்பத்தை சீர் செய்து அதன் பிறகு கும்பாபிஷேக குடமுழுக்கு விழாவை நடத்தணும்னு நான் தெரிவிச்சுக்கிறேன்.
தெப்பக்குளத்தை சீரமைக்க வேண்டுமென பக்தர்கள் அளித்த மனுவை பெற்றுக்கொண்ட இணை ஆணையர் கோயில் பிரகாரத்திற்குள் தெப்பக்குளம் வரவில்லை என தெரிவித்திருக்கிறார். பழமையும் தொன்மையும் வாய்ந்த நீர்ஸ்தலமாக விளங்கக்கூடிய madurai திருவேப்புடையார் கோயில் தெப்பக்குளத்தை புதுப்பித்து பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என அப்பகுதி பக்தர்களும் பொதுமக்களும் கோரிக்கை விடுத்துள்ளனர். Tamil Janam தொலைக்காட்சிக்காக Madurai யிலிருந்து ஒளிப்பதிவாளர் தினேஷுடன் நாகேந்திரன்.
சென்னையோட next biggest real estate booming லொகேஷனான சென்னை பெங்களூர் ஹைவேல ஒரு பிளாட் வாங்கணும்னு பிளான் பண்றீங்களா? பூந்தமல்லியில 6,000 per square feet, ஸ்ரீபெரும்புத்தூர்ல 4,000 per square ஃபீட்னு market price இருக்கும்போது நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் half the price of Sriperumbudur and 1/3 the price of பூந்தமல்லியிலேயே உங்களுக்கு வில்லா பிளாட்ஸ் கிடைக்கும். Yes, launching G Square Eterna Athandalam near Saveetha Medical College. Early bird price of villa plots வெறும் 1,790 per square feet, அதுவும் for first 15 bookings only. For bookings call 8939750009.